இனி ஒரு பிறவி இல்லாத எவ்வளவோ கோவிலை நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. ஆனால் இதை மாதிரி ஒரு கோவிலை இதை மாதிரி ஒரு ஊரில் கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. வாங்க அந்த கோவிலுக்கு இப்போ நம்ம போகலாம். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா கருவேலியில் இருக்குது. கருவேலி எங்கே இருக்குது அப்படின்னா நாச்சியார் கோவிலிருந்து கூத்தனூர் அப்படிங்கிற இடத்துல இறங்குனீங்கன்னா அங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த கருவேலி இருக்குது. இந்த கருவேலியில தான் யமபயம் போக்குறது, யமனோட பாவம் போனது எல்லா விஷயத்தையுமே உள்ளடக்கியிருக்காரு ஈசன். ஆனால் இந்த கோவிலில் நிறைய வரலாறு இருக்குது. அது எல்லாத்தையும் வரிசையாக பார்க்கலாம் வாங்க. முதல்ல இந்த கோவிலுக்கு நாம ஏன் வரணும் அப்படின்றது கண்டிப்பாக தோணும். இந்த கோவிலுக்கு வந்தால் என்ன நடக்கும் அப்படின்றதும் தோணும். இந்த கோவிலுக்கு வந்தால் அடுத்த பிறவின்னு ஒன்று கிடையவே கிடையாது. அந்த மாதிரியான கோவில் தான் இந்த கோவில். இந்த கோவிலுக்கு எல்லாராலையும் கண்டிப்பாக போகவே முடியாது. யார் யாருக்கெல்லாம் அடுத்த பிறவி இல்லையோ அவங்க மட்டும்தான் இந்த கோவிலில் போக முடியும் அப்படின்னு இங்கே உள்ளவங்க சொல்கிறாங்க. நம்ம போகும்போதே பார்க்கலாம், கோவிலில் கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க. இங்கே உள்ள ஈசன் இவர் தான். இவர் சாந்தமாக இருக்கிற மாதிரியும் இருப்பார், சோகமாக இருக்கிற மாதிரியும் இருப்பார். அதுக்கு காரணமும் இங்கேயே சொல்கிறாங்க. அதாவது திருப்பதிகத்தில் சொல்கிறாங்க. என்ன காரணத்தினால ஈசன் இங்கே வந்து அமர்ந்திருக்காரு இவ்வளோ காட்டுக்குள்ளார? இந்த இடம் இதுக்கு முன்னாடி காடாக இருந்துச்சு. 1998 கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி 40 வருஷமாக கோவிலில் எந்த ஒரு தீவார்த்தனை கிடையாது, எதுவுமே கிடையாது. கோவிலில் காடு மாதிரி மண்டி கிடந்த கோவிலாம் அதை தான் சுத்தம் பண்ணி 98 திரும்பவும் புதுப்பிச்சிருக்காங்க. இந்த கோவிலுக்கு ஈசன் வரத்துக்கு என்ன காரணம் இருக்கும் அப்படின்றத நாம பார்க்கலாம். ஈசனோட பதியான பார்வதி இறந்துடுறாங்க. அதை கேள்விப்பட்ட ஈசனால் தாங்கிக்க முடியல. கோர தாண்டவம் ஆடிட்டு இங்கே வந்து அமர்ந்துட்டாங்க. அதாவது அடுத்த கருவே இல்லாத கருவேலி அப்படின்ற இந்த கிராமத்தில் வந்து அமர்ந்துட்டாங்க. திரும்பவும் தான் பிறவி எடுத்து பார்வதி தேவி ஈசனை பார்க்க இங்கே வராங்க. ஈசன் தான் எல்லாத்துலேயுமே நடனம் ஆடுவார். ஆனால் ஈசனுக்காக இங்கே பார்வதி தேவி நடனம் ஆடுறாங்க. அந்த சிறப்பு பெற்றது இந்த கோவில் தான். அந்த பார்வதி தேவியோட அழகை இந்த கோவிலில் எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்கன்னா வாய்ப்பே இல்லைங்க. அவ்வளோ அழகாக இருந்தாங்க பார்வதி தேவி அப்படின்றத சொல்கிறாங்க. இப்பயுமே அந்த பார்வதி தேவி இன்னும் அழகுக்கு அழகு சேர்க்குற மாதிரி தான் காட்சி அளிக்கிறாங்க. நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக பாருங்கள், அங்கே உள்ள பார்வதிக்கு, அதாவது தேவிக்கு தனி சன்னதி இருக்கும். ரொம்ப அழகாக காட்சி தருவாங்க. எதுவுமே இல்லைனாலும் அவ்வளோ அழகாக. பதிகத்தில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, வைரத்தால் மோதிரம் போட்டிருந்தாங்க, தாலி போட்டிருந்தாங்க, எல்லாத்தையும் சொல்லுவாங்க. அந்த காட்சி ரொம்ப அழகாக இருக்கும். நடனமெல்லாம் ஆடி சிவபெருமானை இங்கே அவங்க சமாதானப்படுத்தியிருக்காங்க. இதுலேருந்து கொஞ்சம் தூரத்துக்கு தள்ளி போனீங்கன்னா இன்னொரு ஊர் இருக்குது. அது கல்யாண வைபோகத்தில் இருக்கும். ரொம்பவுமே அழகாக இருக்கும். அந்த வீடியோவை அடுத்த காணொலியில் பார்க்கலாம். இப்போது நம்ம இதை பார்க்கலாம். இதுதான் சக்தியோட வனப்பு, அதாவது அழகு எப்படி இருந்துச்சுன்றத சொல்கிறாங்க. அந்த கோவிலே தான் இந்த துர்க்கையும் இருப்பாங்க. ரொம்ப அழகான காட்சியாக இருக்கும் இங்கே அம்பாளோட காட்சி. அடுத்து இந்த கோவிலுக்கு யாரெல்லாம் வரணும் அப்படின்னு அப்பர் சொல்கிறாருன்னா, படுத்த படுக்கையில் இருக்கிறவங்க, யமனை கண்ணு முன்னாடி பார்க்குறவங்க, எப்போ சாகு வரும்னு நினைக்கிறவங்க, வயசானவங்க, 3 கால் அதாவது குச்சியோடு நடந்து போகிறவங்க எல்லாருமே இங்கே வந்து இந்த ஈசனை ஒரு தடவை கண்டிப்பாக நீங்கள் வணங்கிட்டு போயிடணும் அப்படின்னு தேவாரத்தில் சொல்லியிருக்காரு. இவ்வளோ பெரிய கோவில். இந்த கோவில் 2000 வருஷம் பழமையானது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த கோவிலை புதுப்பிச்சிருக்காரு ஒருத்தவர். அவர் யார் அப்படின்னா ராஜேந்திர சோழர். கடாரம் கொண்டான் அப்படின்னு நம்ம எல்லாராலையும் சொல்லப்படுற ராஜேந்திர சோழர் இங்கே வந்து இந்த கோவிலை புதுப்பிச்சு வச்சிருந்திருக்காரு. அதுக்கப்புறம் திரும்ப பாழடைஞ்சிச்சு, நம்ம திரும்பவும் புதுப்பிச்சு வச்சுருக்கோம். உண்மையை சொல்லணும்னா இந்த கோவிலை ரொம்ப அழகாக பாதுகாத்து வச்சுருக்காங்க. எல்லா நாளுமே சுத்தம் பண்ணி ரொம்ப அழகாகவே வச்சுருந்தாங்க. நான் போகும்போது கூட சுத்தம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு நாளும் தண்ணியால் கழுவி விடுறாங்க, அபிஷேகம் பண்ணுறாங்க, அங்கே விளையிற பூவாலேயே ஆராதனையும் பண்ணுறாங்க. ரொம்ப அழகான காட்சியாக இருந்துச்சு. இங்கே உள்ள சிவபெருமானுக்கு நீர்மோர் வச்சு கொடுக்கறது வழக்கம். இதை மாதிரி இன்னொருத்தவர் நீர்மோருக்கு ஆசைப்படுவார். அவர் யாருன்னா தியாகராஜர். அவர் நீர்மோர் வாங்கிட்டு வடக்கு வீதியில் காசு கடன் வச்சுட்டு ஓடினதுனால தான் இப்போ வரைக்கும் தேரில் வரும்போது வடக்கு வீதியில் ஓடிக்கிட்டே இருப்பார். அதை மாதிரி இங்கே உள்ள சிவபெருமானுக்கும் நீர்மோர் வைக்கப்படுறாங்க. இந்த கோவில் யமபயஸ்தலம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா யமன் இங்கே வந்து அவரோட பாவத்தை தலைமொழிவிட்டு போனதுனாலையும் அவருக்கு இங்கே வந்ததுனால மறுபிறவி கிடைச்சதுனாலையும் அவருக்கான இங்கே வந்தால் யம பயம் போகும் அப்படின்றாங்க. அதாவது யமனையே இந்த ஈசன் ஆட்கொண்டதுனால யமனோட பயம் இருக்கிறவங்க யார் இங்கே வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டாலும் அவரையும் இங்கே உள்ள ஈசன் காப்பாற்றி விடுறாராம். யார் யாரெல்லாம் இந்த கோவிலில் வந்து வணங்கணும் அப்படின்ற உரை தான் இங்கே இருக்கிறத இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. முக்கியமான விஷயம் என்னென்னா இந்த கோவிலில் நவகிரகங்கள் கிடையவே கிடையாதுங்க. ஆஞ்சநேயர் வெளியில் இருப்பார். ரொம்ப அழகான காட்சி. எல்லா கோவில் மாதிரியும் தான் மற்றபடி இருக்கும். ஆனால் இந்த கோவிலில் நவகிரகம் இல்லாதது தனி சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் போகும்போதெல்லாம் மயில், புறா எல்லாமே உள்ளார இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கோவில் எப்போல்லாம் திறந்துருப்பாங்கன்னா காலையில் இந்த கோவில் திறந்திருக்கும். காலையில் 7 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் திறந்திருக்கும். நீங்கள் போய்கிட்டு அங்கே கேட்டுக்கலாம். ஆனாலுமே முன்னாடி காலையிலே போகிறது ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லுவாங்க.